யோகம் என்றால் பலரும் நாங்கள் கருத்தை சற்று மாறுபாடாக நினைத்துக் கொள்ளுவது வழக்கம். இந்த யோகம் என்ற சொல் சோதிடத்திலே பலருக்கும் தெரிந்த அறிமுகமான ஒரு சொல். அதிலே கூட பிழையாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவது. யோகம் என்று சொன்னால் நாங்கள் நினைப்பது எல்லா யோகங்களும் நன்மை என்று. அப்படி அல்ல. யோகம் என்றால் கருத்து, இணைதல், சேர்தல், பொருந்துதல், இவைதான் அதனுடைய கருத்து. ஒரே கருத்து தான். கிரகங்கள் சேர்கின்ற பொழுது அதனை சோதிடத்திலே யோகம் என்பார்கள். சில யோகங்கள் எமக்கு தீமை விளைவிக்கும், சில நன்மை தரும். ஆனால் இங்கு சிவயோகம், ஆகவே சிவனோடு இணைதல். சாரம் என்றால் பிழிவு, மையக்கருத்து, இவைதான் அதனுடைய பொருள். சாறு. சித்தாந்தம் என்கின்ற பொழுதும் இன்றைய உலகத்திலே பலரும் கம்யூனிச சித்தாந்தம் என்பார்கள். அது ஒரு பிழையான சொல்லாடல். கம்யூனிச தத்துவம், அவையெல்லாம் பிலாசபி. ஆனால் சித்தாந்தம் என்றால் சிவம் ஒருவனே சித்து பொருள்.